எதிர்பார்ப்பை மிஞ்சும் Padayappa two புதிய கெட்டப்பில் Rajinikanth entry. Super star Rajinikanth நடிப்பில் வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்ற படையப்பா திரைப்படம் மறு வெளியீடு செய்யப்பட உள்ளது. டிசம்பர் பனிரெண்டாம் தேதி ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. புது பொலிவுடன் இப்படம் மறு வெளியீடு செய்யப்பட இருப்பது பெரும்பாலான ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான செய்தியாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் படையப்பா திரைப்படம் வெளியானது. ஏற்கனவே இவர்கள் கூட்டணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முத்து என்கிற திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு படையப்பா என்ற படத்தின் மூலம் இக்கூட்டணி மீண்டும் இணைந்தது. ரஜினியே இப்படத்தை தயாரித்தும் இருந்தார். மிகப்பெரிய வெற்றி படமாக மட்டுமல்லாமல் படையப்பா இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடக்கூடிய படமாகவும் இருந்து வருகின்றது. இப்படம் வெளியான பொழுது திரையில் மிஸ் செய்த ரசிகர்கள் அனைவரும் இப்படத்தை திரையில் காண ஆவலாக இருக்கின்றனர். அப்பொழுது திரையில் படையப்பா படத்தை பார்த்தவர்களும் மீண்டும் ஒருமுறை இப்படத்தை திரையில் கொண்டாட தயாராக இருக்கின்றனர். இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் ரீ ரிலீஸிலும் இப்படம் சாதனை செய்யும் என்றே தெரிகின்றது. தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய மைல்கல்லாக உள்ள படையப்பா படத்திற்கு பிறகு ரஜினி மற்றும் கே எஸ் ரவிக்குமார் மீண்டும் இணைந்த லிங்கா திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. படையப்பா இரண்டாம் பாகத்தின் கதையையும் ஏற்கனவே கே எஸ் ரவிக்குமார் தயார் செய்து வைத்திருக்கிறார். ரஜினிகாந்த் இப்பொழுது நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார். அதனை போலவே Padayappa two மூலம் மீண்டும் ரஜினி கே எஸ் ரவிக்குமார் கூட்டணி உருவாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சமீபத்தில் விஜய் ரசிகர்கள் படையப்பா லுக்கில் நடிகர் விஜயை வைத்து ஏஐ மூலம் எடிட் செய்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் ஷேர் செய்து வருகின்றனர். ரஜினியுடன் விஜயும் படையப்பா டூவில் நடித்தால் சம மாசாக இருக்கும் எனவும் கூறி வருகின்றனர். ரஜினியுடன் படையப்பாவில் விஜய் நடிக்க ஆசைப்பட்டதாக அவரே ஒரு மேடையில் தெரிவித்து இருந்தார்.